முதலில் வருவது ஆறுமுக மங்கல ஆயிரம் கண் கணநாதன் என்பதாகும். ஆறுமுக மங்கலம் என்னும் தலம் திருநெல்வேலியிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. கற்பகிரக பிள்ளையாரின் பெயர் ஆயிரத்தன் கணநாதன் என்பதாகும். அங்குள்ள உற்சவ கணபதியின் பெயர் ஹேரம்ப கணபதி. ஐந்து முகமும் பத்து கரமும் கொண்ட சிம்ஹவாகனர். இந்த கணபதிக்கு ஆயிரத்தி எட்டு சூரத் தேங்காய்கள் கொடிமரத்தின் அருகே உள்ள தொட்டியில் விடுவது ஒரு பிரார்த்தனையாக இங்கே உள்ளது. பிள்ளையார் மிகவும் மகிமை வாய்ந்தவராகவும் இருக்கிறார். இத்தலத்தில் அகத்தியர் மற்றும் பல சித்தர்கள் வணங்கி பல பாடல்கள் பாடியுள்ளனர். சங்கடமே நாசமாகிவிட ஏகம்பனை சபை அதிபனோடு ரதம் கண்டு மேடத்தே கொண்டாட பொன்னனன் பொருள் குவியும் போ என்போமே என்று பதஞ்சலி யோகி இத்தலத்தில் உள்ள கணபதியை போற்றுகிறார். சித்திரை மாத பிரம்மோற்சவத்தின் ஏழாம் நாள் ஹேரம்ப விநாயகர் நடராஜருடன் தேரில் வருவதை நாம் தரிசித்தோமே ஆனால் தடங்கல்கள் வேதனைகள் யாவும் பருதியை கண்ட பனி இரவு போல் உடன் விலகும். பொன்னும் பொருளும் போதும் என்கிற அளவுக்கு குவியுமாம். இப்பொழுது இருக்கும் அவசர யுகத்தில் அகால வேலைகளில், அதாவது இரவு வேலைகளில் நாம் பணி செய்ய வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறோம். மாறுபட்ட உணவுகள் அகாலத்தில் உண்பதால் வாலிப வயதிலேயே சர்க்கரை வியாதி, இரத்த அழுத்தம் முதலியவை பெருவாரியாக பரவுகின்றது. மெய்கேடு அகலக் கண்டீர் பொய்கேடு படுமென்றே ஆடு பாம்பே என்று பாம்பாட்டி சித்தர் பாடுகிறார். இவ்வரிகளில் பொய்கேடு என்பது சர்க்கரை வியாதி என கூறப்படுகிறது. வாரி அன்னை கருவந்த வைத வேதாந்தன் மேவி மெருகேற்ற நின்றானே ஓராயிரத்தான் கணநாதனே என்பார் அகத்தியர். ஆதிசங்கர பகவத்பாதர் ஆரியாம்பாளின் புதல்வர்.